கைஸ், இப்போ பார்த்தீங்க அப்படின்னா saffron gel வந்து ப்ரிப்பேர் பண்ணேன். ஸோ அதை வந்து பேக் பண்ணிகிட்டு இருந்தேன். சரி, இதில் வந்து நம்ம ஒரு முக்கியமான விஷயம் வந்து ஷேர் பண்ணலாம் அப்படின்ட்டு தான். ஆக்சுவலாக இதோட ரே இதோட வெயிட்லாம் நான் வந்துட்டு இப்போ உங்களுக்கு காட்டுறேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஐம்பத்தி ஏழு இருக்குது. ஆக்சுவலாக இது வந்து ஃபிஃப்டி கிராம் கண்டெய்னர். அதுக்கப்புறமா இது பார்த்தீங்க அப்படின்னா சிக்ஸ்டி டூ இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து ஐம்பத்தி ரெண்டு, அதுக்கப்புறம் இது ஐம்பத்தி ஆறு. இந்த மாதிரி உங்களுக்கு வந்து ஐம்பதை விட கூட தான் இருக்கும். எப்படின்ட்டு நான் சொல்கிறேன். அதர் பிராண்டில் வந்து பேக் பண்ணுறதுக்கும் நம்மளுக்கும். இப்போ வந்துட்டு நான் கண்டெய்னரை வைக்கிறேன். இதுவே வந்துட்டு எனக்கு ஆல்மோஸ்ட் செவன் கிராம் கிட்டே இருக்குது. உங்களுக்கு இங்கே ஷோ ஆகும். So seven to eight gram கிட்டே இருக்குது. ஸோ நான் என்ன பண்ணுறேன்னா இந்த எயிட் கிராமை வந்துட்டு மைனஸ் பண்ணுறேன். டேர் கொடுத்துட்டு தான் நான் திரும்ப ஜீரோலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறேன். அதர் பிராண்டில் வந்து அதே வெயிட்லேயே வச்சுட்டு இது பண்ணுவாங்க. ஸோ அதுலேயே வந்துட்டு உங்களுக்கு அந்த கிராம் வந்து வேரி ஆகும். ஸோ இப்போ வந்துட்டு ஏழு கிராம் இருக்குது. அதை வந்துட்டு நான் டேர் கொடுத்துட்டு திரும்ப வந்து நான் என்ன ப்ராடக்ட் ப்ரிப்பேர் பண்ணுறேனோ அதை வந்துட்டு நான் இதில் சேர்த்துப்பேன். ஸோ இந்த மாதிரி தான் வந்துட்டு நம்மளோட பிராண்டில் வந்துட்டு ஒன்று ஒன்றுத்துலேயுமே வந்து ரொம்ப ஹானஸ்ட்டாக நம்ம வந்து ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். ஸோ ஆனால் வந்து உங்களுக்கு குவான்டிட்டி வந்து அதிகமாக தான் இருக்குமே தவிர கம்மியாக இருக்காது. ஸோ இது மட்டும் நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஸோ இப்போ வந்து ப்ராடக்டோட வெயிட் வந்து உங்களுக்கு காமிக்கிறேன். இதோட கண்டெய்னர் வெயிட்டே வந்துட்டு உங்களுக்கு செவன் டு டென் கிராம் கிட்டே இருக்கும். ஸோ வந்து அப்போ பார்க்கும்போது அறுபது கிராம் கிட்டே இருக்கணும் நம்மளுக்கு. So sixty one sixty one ஐம்பத்தி ஒம்பது இருக்குது. இதை நம்ம ஃபில் பண்ணணும். வெயிட்டிஸில் வைக்கலாம். அண்ட் அறுபத்தி மூணு, ஐம்பத்தி ஏழு இருக்குது. இதுக்கு கொஞ்சம் நம்ம ஃபில் பண்ணிடலாம். இது வந்து செவன்ட்டி நைன் இருக்குது. ஸோ இதை வந்து ரெடியூஸ் பண்ணிடலாம். நம்ம எக்ஸ்ட்ரீம் போயிடக்கூடாது இல்லையா? எண்பது இருக்குது. ஸோ இதிலேருந்து நம்ம ரெடியூஸ் பண்ணிடலாம்.
ஸோ இந்த மாதிரி நம்மளோட ப்ராடக்டில் ஒரு ஒரு சின்ன சின்ன விஷயமுமே வந்துட்டு நான் பார்த்து பார்த்து ரொம்ப லவ் அண்ட் கேரோடு தான் நான் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். ஸோ உங்களுக்கு இந்த saffron gel வந்து நீட் இருந்ததுன்னா வந்து கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்மக்கிட்ட வந்து நிறைய ஹேண்ட்மேட் ப்ராடக்ட்டுமே அவைலபிளாக இருக்குது. ஸோ இது எதுக்குன்னா ஒரு சில பேர் வந்துட்டு டப்பாவில் ஃபுல்லாக இல்லை கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்கிறீங்க. நாங்கள் வந்து டப்பா ஃபுல் பண்ணுற அளவுக்கு கால்குலேட் பண்ண மாட்டோம், கிராம் வைஸ் தான் கால்குலேட் பண்ணுவோம். அதை மட்டும் புரிஞ்சுக்கோங்க.
ஸோ எல்லா ப்ராடக்ட்டுமே இப்போ வந்து க்ரீமு, அதுக்கப்புறம் பாடி லோஷன், இந்த ஜெல்லு, இது எல்லாமே வந்து கிராம் கணக்குலேயும், உங்களுக்கு வந்துட்டு ஷாம்பு, அதுக்கப்புறம் வந்து ஆயில், இது எல்லாமே வந்துட்டு எம்எல் கணக்குலேயும் தான் நாங்கள் பண்ணுவோம். ஸோ டப்பா வந்து நிறையுதா குறைய இருக்குதா அது வந்து நம்மளுக்கு இதுவே கிடையாது. சம்டைம்ஸ் வந்து இப்போ ஃபிஃப்டி எம்எல் கேட்குறாங்க அப்படின்னா என்கிட்ட அந்த சமயத்தில் கண்டெய்னர் இல்லைன்னா நான் ஹண்ட்ரட் எம்எல் பாட்டிலில் கூட நான் போட்டு விடுவேன், சரிங்களா? ஸோ இதை மட்டும் புரிஞ்சுக்கோங்க. So anyway, thank you so much.